Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆடி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் ரிஷபமனையில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா ஆடி மாதம் 10ஆம் தேதி, அதாவது 26/7/2025 அன்று குரு பகவான் மிதுன மனையிலே தான் இருக்க போறார். புதன் பகவான் வக்ர நிலையில் கடகத்தில் இருக்கார். சரி, எப்போ சார் நிவர்த்தி ஆகுது அப்படின்னா ஆடி மாதம் 26ஆம் தேதி, அதாவது 11/8/2025 அன்று புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறது. சூரிய பகவான் இந்த ஆடி மாதம் முழுவதும் கடகமனையிலேயே அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பமனையிலும் இருக்க போறாங்க. செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதம் 12ஆம் தேதி யானது இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சனி பகவான் ஏற்கனவே வக்ர நிலையில மீனத்தில் இருக்காங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆடி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனான குரு பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசிநாதன் ராசியை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அப்போ என்ன, நீங்கள் நினைக்கக்கூடிய செயல்கள் நடந்தேறும் அப்படின்னு அர்த்தம். உங்கள் மனசு நல்லா இருக்க போதுன்னு அர்த்தம். உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய சுய கௌரவம் மேலோங்கும். அதே சமயத்தில் சமுதாயத்தின் மீது ஒரு ஈடுபாடுங்கிறது அதிகமாக இருக்கும். சமுதாயத்துக்காக எதையாவது ஒன்று செய்யணும், ஒரு நல்ல விஷயங்கள் செய்யணும் என்கின்ற எண்ணங்கள், சிந்தனைகள் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக எழும். பெரிய மனிதர்களின் தொடர்புகள், குருமார்களினுடைய ஆதரவு என்பது இந்த தனுசுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். இரண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். இரண்டுக்குரியவன் தனக்கு 3ஆம் இடமான வளர்ச்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு.
அப்போது சனி 4ஆம் இடத்தில் இருக்கும்போது சுகத்தை கெடுக்கும், சில தொந்தரவுகளை கொடுக்கும், சில பிரச்சனைகளை கொடுக்கும், வீட்டில் சில தொந்தரவுகளை கொடுக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் இப்போ வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். வக்ரம் என்பது இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போது வீட்டில் இருக்க முடியல, வீட்டில் சில பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது, தாய்க்கு சில உடல்நல தொந்தரவுகள் பிரச்சனைகள் என்று இருக்கக்கூடிய இந்த தனுசுக்கு இப்போ அது சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். என்னை சனி வக்ரமாக இருக்கார், ஹெல்த்தில் பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது, தாயோட சில தொந்தரவுகள் இருந்தது, தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தாய் வர்க்கம் ரீதியாக பிரச்சனை, வீட்டிலே இருக்க முடியல, வீட்டை விட்டு வெளியிலே போயிடலாம். ஸோ இந்த மாதிரியான நெகட்டிவ் எண்ணங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கு அதிலிருந்து முற்றிலும் விலக்கு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறும். 3ல் ராகு இருக்கிறது ஒரு நல்ல தன்மை, அதாவது உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா 3 6 இந்த மாதிரி மறைவு ஸ்தானத்தில் 3 6 8 11 ஸோ இந்த மாதிரியான மறைவு இடத்தில் இருக்கும்போது சில நன்மைகளை தரும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும் பொழுது நிச்சயமாக ராகு 3ஆம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார். அப்போ 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்கள் ராசிநாதனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகுது. என்ன செய்ய போகிறது? சிறுதூர பிரயாணங்களை ஊக்குவிக்கும், ஒரு டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும், வியாபாரத்தில் ஈடுபாடு காமிக்கும், புத்தம் புதிய, அதாவது புதிதான சில விஷயங்களில் ஏதாவது ஒன்று இறங்கி செய்யணும் அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கும். ஏன்னா ராகுன்னு பிரம்மாண்டத்துக்காரன் அல்வா, பிரம்மாண்டமாக எதையாவது செய்து அதில் ஒரு வளர்ச்சி காமிக்கணும், ஒரு பெயரும் புகழையும் எடுக்கணும் என்கின்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தனுசுக்கு அமையும். நிச்சயமாக அங்கே ராகு இருக்கிறதுனால சகோதர வகையில் சில தொந்தரவுகள் கண்டிப்பாக இளைய சகோதர சகோதர ரீதியில் சில தொந்தரவுகள் கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். ஸோ அதெல்லாம் இந்த மாதம் ராகு செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல போய் அமரும் போது உங்களுடைய சகோதர சகோதரர்ல குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது அவருக்கு ஒரு நல்ல வேலை அமையலை, ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறும். 5க்குரியவன் 8ல் இருந்தார், நீச்சமாக இருந்தார், கேதுவோடு சேர்ந்திருக்கார். இப்போ 10ஆம் இடத்தில் போய் அமருது. அப்போது குழந்தைகள் 5க்குரியவனான குழந்தை ஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல வந்து அமர்வது, திக்பலத்தோட அமர்வது சிறப்பு. அப்போ 5ஆம் இடம் வலுவடைகிறதுன்னு அர்த்தம், பூர்வீகம் வலுவடைகிறதுன்னு அர்த்தம். 5ஆம் இடம் என்பது பதவிகள், பதவிகள் கிடைக்கக்கூடிய, அதிகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஆடி மாதம் உருவாக்கும் தனுசு ராசி என்பர்களுக்கு.
அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. இப்போ படித்து முடிக்கிறாங்க அப்படின்னா வேலை கிடைச்சிரும், இமீடியட்டாக வேலை கிடைக்கும் இந்த தனுசு ராசி என்பவர்கள். ஏன்னா 5 என்பது குழந்தைகள், உங்கள் குழந்தைகள் என்று சொன்னாலும் அவர் போய் 10ஆம் இடத்துல இருக்கிறனால வேலை கிடைக்கும். மதிப்பு மரியாதை, ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க அந்த வேலை இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நல்ல மதிப்பு மரியாதை, ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ஸோ இது எல்லாமே சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த தனுசுக்கு அமையும். இதுவரைக்கும் இந்த தனுசுக்கு சில திருமண சார்ந்த விஷயங்கள், ஏன்னா உங்கள் ராசிநாதன் போய் 7ஆம் இடத்தில் இருந்தாலும் இதுவரைக்கும் ஃபிக்ஸ் ஆகவே இல்லை, திருமண வாய்ப்புகள் கை கூடலை அப்படின்னெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கு திருமண வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய அணுகுமுறைங்கிறது இருக்கும். அதாவது இந்த ஆடி முடிஞ்சு ஆவணியில் நிச்சயதார்த்தம் நடக்கும், ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும், ஒரு சிலருக்கு பெண் பார்க்கும் அல்லது அதாவது வரன் பார்க்கக்கூடிய படலம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்க போது டக்குன்னு செட் ஆயிரும். அப்போ ஒரு அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு ஒரு தொய்வு கொடுத்து கொண்டிருந்த தனுசுக்கு இப்போ அப்படியே கோச்சார ரீதியிலையும் நல்லா இருக்கு. 7ஆம் இடத்துல தான் குரு போய் உட்கார்ந்திருக்கார். கடந்த ஒரு வருடமாகவே பார்த்து பார்த்து ஒன்றும் செட் ஆகலைங்கிறவங்கெல்லாம் இப்போ கண்டிப்பாக இன்னொரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். அப்போ திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய அமைப்பு, இது வரைக்கும் அந்த எண்ணமே இல்லாதவர்கள் கூட எண்ணம் செய்ய இருக்கக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இதெல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புள்ள தன்மையில் இந்த காலகட்டம் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். சார், புதன் போய் 8ல் மறைஞ்சிட்டாரே, ஏழுக்குரியவன் 8ல் போய் மறைஞ்சிட்டாரே, மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார். அப்போ நல்ல தன்மை உங்களுக்கு கொடுக்க போகுது, நல்ல அறிவு, நல்ல புத்திசாலித்தனம். அது யாரு? சூரியனோடு சேர்ந்திருக்கு, அது 8ஆம் இடத்தில் இருக்கு. அப்போ வழி கொடுத்து கொண்டு வழியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் என்று அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. 8ங்கிறது வழியை மட்டும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை, 8ல் சில நல்ல விஷயங்கள் இருக்கும், அதாவது அதிர்ஷ்ட விஷயங்கள் இருக்கு. அதாவது எதிர்பாராத விதத்தில் சில நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்? வேலையில் ஒரு வழியை கொடுத்துட்டே இருக்கும், அந்த வேலை வழி அதிலிருந்து நிவர்த்தி அடைய போகுது. ஒரு வம்பு வழக்கு அந்த மாதிரியான ஒரு தொந்தரவு வழியிலோடு இருக்கிறீங்க, சரி அதை முடிச்சிடலாம் அப்படிங்கிற காலகட்டமாகவும் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். என்ன, சூரியன் 8ல் போய் மறைஞ்சிருக்கார். சூரியன் 8ல் மறையும் போது தகப்பனுடைய ஹெல்த் விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு.
அதே போல் இந்த அரசு விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துக்கணும். இல்லைன்னா ஏதாவது பண்ணிங்கன்னா சூரியன் 8ல் இருக்கார், உங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்து விடும். அப்போ அரசு விஷயங்களில் கரெக்டாக இருந்து கொள்வது தனுசுக்கு சிறப்பு என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்குங்க. 5க்குரியவன் 9ஆம் இடத்தில் இருக்கிறது நல்லது, 10ஆம் இடத்துல வந்து அமருவதும் சிறப்பு. அப்போது நிச்சயமாக ஒரு நல்ல பாக்கியத்தை நோக்கி, ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி செல்லக்கூடிய காலம் மிக விரைவில் வந்துவிட்டது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா அடுத்த மாதம் சூரியன் 9ஆம் இடத்துல வர்றார், பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் இருக்க போறார். அப்போ நிச்சயமாக ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நெருங்கி கொண்டிருக்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். 11ஆம் அதிபதியோட இப்போ உங்க ராசிநாதன் சேரப்போறார். அப்போ ராசிநாதன் 11ஆம் அதிபதியோட இந்த ஆடி மாதம் 10ஆம் தேதி இணையப் போகிறது. அப்போ குருவும் சுக்கிரனும் இணையப் போகிறது. தனத்துக்கு எந்த பிரச்சனை இல்லை, தன லாபம் பெருகும், உங்க முயற்சிகள் பெருகும், நீங்கள் உங்களுடைய சுயத்தன்மையையும் உங்களுடைய சுய கௌரவத்தை மேலோங்கிக் கொள்வதற்கான அமைப்புகளை ஏற்படுத்தும். உங்களுக்குண்டான ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கும். 11ஆம் இடம் என்பது மகிழ்ச்சி, சந்தோஷம் என்று சொன்னாலும், அதாவது ஒரு புகழ் அப்படிங்கிற தன்மையும் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் வந்து திக்பலத்தோடு இருக்கு. அப்போது இந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கின்றவர்கள், அதில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், கட்டிடம் சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட இதில் இருக்கக்கூடிய அத்துணை தனுசு ராசி என்பவர்களுக்கும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த ஆடி மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் இருக்குது. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, தொழில் ரீதியாக வெளிநாடு, 12க்குரியவன் 10ஆம் இடத்துல வந்து அமர்றார் அல்லவா? 12ங்கிறது வெளிநாடு, 10ங்கிறது தொழில். அப்போ ரெண்டையும் கனெக்ட் பண்ணுங்க. தொழில் ரீதியாக வெளிநாடு, வெளிநாடு மட்டும் கிடையாது, வெளி மாநிலம், அதர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் அல்லது அதுக்கு தொழிலை விரிவுபடுத்துவதற்கான எண்ணங்கள், அதில் லாபம் சம்பாதிப்பதற்கான அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக இந்த தனுசுக்கு அமையும்.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதனோட சுக்கிரன் இணைகிறது. அப்போ உங்க ராசிநாதன் சுக்கிரன் இரண்டு பேரும் சேர்ந்து உங்க ராசியை பார்க்குது. அப்போ ஒரு நல்ல வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அந்த தட்சிணாமூர்த்திக்கு பசுவின் நெய், அதாவது பசுன்னா சுக்கிரனை சொல்லுவோம், நெய்யன்னா கண்டிப்பாக குருவை சொல்லுவோம். அப்போ பசு நெய் விளக்கு போட்டு வழிபட்டுங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே சமயத்தில் குருவுக்கு அந்த தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் பட்டு வஸ்திரம் எடுத்து வழிபட்டு கொடுத்து வழிபாடு செய்யும்போது இன்னும் சிறப்பு பெறும். ஏன்னா மஞ்சள்னா குரு, பட்டுன்னா சுக்கிரன், அந்த ரெண்டு கலந்த கலவை அந்த அந்த வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த தனுசுக்கு அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே வருகிறது, எப்போதான் சார் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நம்மளுடைய வீடு அமையக்கூடிய பாக்கியம் இருக்குது, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.